பவள செவ்வாயும் கடிகமழ் பூந்தாமரை போல் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய புத்தக திருவிழாவிலே இந்த அரங்கத்தினுடைய கதாநாயகர், மிகச்சிறந்த தமிழறிஞர், உலக நாடுகளுக்கெல்லாம் சென்று தமிழினுடைய பெருமையும் தமிழர்களுடைய பெருமையும் சொல்லி சொல்லி பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய வழிகாட்டி தமிழறிஞர் ஐயா நடுவர் பெருந்தகை அவர்களே, இரு அணியிலும் வாதிடுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களே,
வாதிட்டுட்டாங்க, அதெல்லாம் இல்லை, வாதிட்டு வருவாங்க, இன்னொருக்கா வர போறாங்க, வந்தாச்சு.
நிகழ்ச்சியினை மிகச்சிறப்பாக ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரசிக பெருமக்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் அடியேனின் முதற்கண் அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஐயா, எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஐயா, அந்த புத்தக திருவிழா பல ஆண்டுகளாக நடக்குது, பல லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய் நம்ம செலவு பண்ணி வைக்கிறோம். அப்படிதானா? இத்தனை ஆயிரம் பேர் வந்திருக்காங்க, இவ்வளவு புத்தகங்கள் எழுத்தாளர்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க. இந்த விழா நடத்துவதனுடைய நோக்கம் எதுவாக இருக்கும்?
நல்ல கேள்வி.
நோக்கம், நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்கும்? வந்து பார்த்துட்டு பட்டிமன்றத்தை கேட்டுட்டு இல்லைன்னா புத்தகங்களை பார்த்துட்டு அப்படியே போயிடும் அப்படின்னே இருக்கும். இல்ல இல்ல, வரணும், பட்டிமன்றத்தில் நாலு நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்க, நாம அதுபடி நடக்கணும், உள்ள போகணும், புத்தகம் வாங்கணும், படிக்கணும், இந்த புத்தகத்துல என்ன இருக்கோ அதன்படி நடக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க முடியுமே தவிர ஹாய் அப்படின்னு கை காட்டிட்டு போறதுக்கு அல்ல இது.
அல்ல
இலக்கியத்தை நமக்கு தந்தவர்கள் எல்லாம் வந்து போனவர்கள் அல்ல, நமக்கு தந்து போனவர்கள். ஞாபகத்தில் வைக்கணும், நமக்கு தந்து போனவர்கள். நோக்கமே அதுதான். மனித குலத்தை மேம்படுத்துவதற்காக எழுதப்பட்டதுதான் இலக்கியம். சும்மா சாதாரணமா திருக்குறளை பற்றி ரொம்ப சாதாரணமா சொன்னார் ஐயா எங்களுடைய நெறியாளர் ஐயா. சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப அதுல அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பாலையும் பொருள் பாலையும் எடுத்துருவோம் ஐயா, இந்த ரெண்டையும் எடுத்துருவோம். அது திருக்குறளா? வெறும் இன்பத்துப்பால் மட்டும்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது திருக்குறளா? யார் படிப்பா? அது உலக பொதுமறை ஆகுமா? உலகத்துக்கே வழிகாட்டுமா? இன்னைக்கு எப்படி ஒரு மூலிகை நோயை தீர்ப்பதற்கு, உடல் நோயை தீர்ப்பதற்கு வழிகாட்டுகிறதோ, அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வழிகாட்டக்கூடிய நூல் திருக்குறள்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நூலினுடைய பெருமையை அவர் அதை வேற ஒரு குறளை சொன்னாங்க பாருங்க, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க நிற்க அதற்கு தக. அப்படி நின்னாதான் அதை பின்பற்றணும் அர்த்தம், பின்பற்றணும்.
அதை கவனமா விட்டுட்டாரு, நிற்க காணோம்.
ஆமா
ஏன்னா அவருக்கு தேவையில்லை. ஆ
ஐயா, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்றார். ஏன் இப்படி நம்ம வாழ வேண்டாமா ஐயா? நம்ம அதுக்கு வரலையா? மானம், அதாவது ஐயா உயிரை விடவும் பெருசு நமக்கு ஒழுக்கம். ஏன் அரக்கரே மானத்தை பெருசாம பேசுறாங்க. ராமாயணத்துல ராவணனை, அதாவது ராவணனுடைய தம்பி கும்பகர்ணனே சொல்றான் ராமபிரான்ட்ட, என்ன போர்ல கொஞ்சம் அடி வாங்கிட்டான், முகமெல்லாம் குறைபட்டு போச்சு. அப்ப ராமனை பார்த்து சொல்றான், எப்பா ஏன் இப்படி நான் எனக்கு மூக்கெல்லாம் குறை ஒரு மாதிரி இருக்கு, என்ன தப்பா சொல்லுவான், என்ன ஊர் மகான் மதிக்க மாட்டான், போர் வீரன் அப்படின்னு சொல்ல மாட்டான், அதனால தயவு செய்து என்ன பண்ணுது பண்ணு, என் தலையை நீ கட் பண்ணி தலையை அப்படியே துண்டிச்சு உன்னுடைய அம்புனால துண்டிச்சு கடல்ல கொண்டு போட்டுரு அப்படிங்கிறார் கும்பகர்ணன்.
ஆ
மூக்கில்லா முகமென்று அமரர்களும் முனிவர்களும் நோக்குவர், நோக்காமை நின் கணையால் என் கழுத்தை நீக்குவாய், நீக்கிய பின் நெடுந்தலையை கருங்கடலில் போக்குவார், இதை இன்னை வேண்டுகின்ற பொருள் என்றான் அப்படின்னு சொல்லி ராமனிடத்துல கும்பகர்ணன் பதிவு பண்றான்.
ஆஹா
அப்படின்னா
ஆ எதிரிகிட்ட கேட்குறாங்க.
எதிரிட்ட கேட்கிறாயா?
ஆ
மானம் எல்லாருக்கும் இருக்கு, நல்லவனுக்கு மட்டும் இல்ல அரக்கனுக்கும் இருக்கு, இருக்கணும், அப்படி வாழணும், அதுக்குதான் வந்திருக்கோம்.
ஆ இப்படி சத்தம் போட்டா இப்போ இல்லதே போய் போட்டேன்.
இல்லையா வேதனையில
நான் இந்த வடிவேலு மாதிரி பயந்துக்கிட்டே இருக்கேன்.
இல்லையா?
இந்த அவர் பாடிக்கிட்டு இருக்கப்ப அப்படிம்பார்ல, கொப்புன்னு வெடிச்சிடும் அப்படின்னு.
அப்படி ஐயா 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 உண்மையிலே வேதனையா இருக்குங்க.
ஆ வேதனையா இருக்கு.
என்னன்னா மகாத்மா காந்தியடிகள் லியோ டால்ஸ்டாய் அவர்களை பின்பற்றினார். ஏன் அவர் ரெண்டு நாடகம் பார்த்தார், ஒன்னு ஹரிச்சந்திர நாடகம், இன்னொன்னு சிரவண நாடகம்.
அதான் சொன்னாங்க.
ஆமா, அவங்க அப்படி அவங்க மாற்றி சொன்னாங்க.
ஆ
இந்த ரெண்டு நாடகம் பார்த்து அவர் தன்னை தானே நாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று முடிவு பண்ணார். சவுத் ஆப்பிரிக்கா போகக்கூடிய நேரத்தில் அவங்க அம்மா சத்தியம் வாங்குறாங்க, எப்படா நீ எப்படி வாழ வேண்டும், மது மாது மாமிசம் இந்த மூணையும் எடுக்கக்கூடாது அப்படின்னாங்க. அவர் சத்தியம் கொடுக்கிறார். ஆனா அவர் போற நாட்டுல இதுதான் சரியா கிடைக்கும், மது மாது மாமிசம். ஆனா வாழ்க்கை முழுவதும் அதை அவர் கடைபிடிச்சார். அவரு லியோ டால்ஸ்டாய் அவர்களை பின்பற்றினார். அவரை பின்பற்றி இரண்டு பேர் நோபல் பரிசு வாங்கினாங்க. யாரு?
மகாத்மா காந்தி.
மகாத்மா காந்தியடிகளை பின்பற்றி இரண்டு பேர் நோபல் பரிசு வாங்கினார்கள். ஒரு ஆள் யார் அப்படின்னா நெல்சன் மண்டேலா அவர்கள்.
ம்
27 வருஷம் ஜெயில இருந்தார் இல்லையா, அவர் நோபல் பரிசு வாங்கினாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் பின்பற்றினார், மார்ட்டின் லூதர் கிங் அவர்கள்.
ஆ இதுல பாருங்க, மகாத்மா கிடைக்கல, நோபல் பரிசு மகாத்மா கொடுக்கல.
அப்படி
அவர் கொள்கையை பின்பற்றின 5 பேர், அதுல 2 பேர் அவர் சொல்லிட்டாரு.
ஐயா, இப்ப இலக்கியம் அப்படின்னா வெறும் புத்தகமா? அது என்ன கதை புத்தகமா? அது என்ன எழுத்தா? அது என்ன வரி வடிவமா? அது என்ன வாக்கியமா? அது சொற்குவியல். அது நெற்களஞ்சியம் மாதிரி சொற்களஞ்சியம். அது அறிவு பெட்டகம்.
சொத்து.
அது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை ரொம்ப சாதாரணமாக, அதாவது நடுவர் அவர்களே, 18 கீழ்கணக்கு நூல்கள் ஆசார கோவை. அதுல ரொம்ப அழகா சொல்றாரு, ஒரு மனுஷன் வாழ்க்கையில 8 விஷயத்தை, இப்ப 8 8 மனித வாழ்க்கை பிரிச்சுக்க அப்படின்னு சொல்றேன் இல்லையா, 8 பின்பற்றணுமா? நன்றி அறிதல், பொறையுடைமை, இன் சொல்லோடு, இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவாற்று அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல். இந்த 8ம் சொல்லி ஆசார வித்து. இதை நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா, ஏன் இதே வள்ளுவர் சொல்றாரு, என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு.
ம்.
மனுஷனுக்கு வாழ்க்கையில நன்றி வேணுங்க, உண்மையா வாழணும், பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது.
பிரமாதம்.
பொய் வாழ், ஆமா ஐயா, அப்படி வாழணும்.
இதுதான் பஞ்சு டைலாக்கு. இத சினிமால சொன்னா கை தட்டுங்க, பட்டிமன்றத்துல சொன்னா கை தட்டாதீங்க.
ஐயா தூங்கி முழிச்ச உடனே நான் என் பையனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். உண்மையிலே தப்பு செய்தாலும் நமக்கு திட்டு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சா கூட பொய் சொல்லக்கூடாது, பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. இதை திரை இலக்கியம் அப்படி சொல்லிச்சு.
ஆ
உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். இதில் உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த 4 கட்டளை அறிந்த மனது எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு செல்வ தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு.
சும்மா பாடுங்க. இங்கிட்டு ஒரு
அவ்வை ஏன்னா முடியாதவங்க கூட இருப்பாங்கல்ல, எல்லாருக்கும் கொடுக்க முடியாதுல்ல. அவன் நினைச்சாலே போதுமா ஐயா. கொடுத்தால் பதவி உண்டு, குறைவில்லை உங்களுக்கு. தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம். வைகுண்ட சுவாமி அகில திருட்டமாயில சொல்றாரு. நம்ம கொடுக்கணும், நம்ம விரும்பினாலே போதும். ஏன் அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை தர்மம் செய்யுங்கள், அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள். யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள், யாரும் பொய்யே சொன்னாலும் நீங்கள் மெய்யே சொல்லுங்கள். நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள்.
அப்படி.
நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள், பள்ளி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்.
பிரபா
ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய வாழ்க்கையை எப்படி வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இலக்கியம் நமக்கு ஒவ்வொரு செயலிலும் செய்கிறது. ஐயா, உலக நீதி சொல்லுது, ஓதாமல் ஒரு நாள், சின்ன விஷயமா தான் இருக்கு, ஒரு வரிதான். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் சொல்வாரோடு இணங்க வேண்டாம் அப்படின்னு வருதுல்ல, செய்வாரோடு இணங்க வேண்டாம்,
செய்வாரோடு வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
இணங்க வேண்டாம். அப்போ ஏன் அம்மா அப்பாவை நம்ம வணங்க வேண்டாம் ஐயா? ஒரு குழந்தையினுடைய முதல் புத்தகமே அம்மாவுக்கு முகம்தான். இறைவன் எல்லா வீடுகளுக்கும் போக முடியாது என்பதற்காகத்தான் வீட்டிலே தாயை படைத்திருக்கிறார். தாயின் காலடி தான் சொர்க்கம் அப்படிங்கிறார் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். தூங்கி முழிச்ச உடனே அன்னையினுடைய கால் பாதத்தை தொட்டு வணங்கி விட்டு தான் மற்ற வேலைகளை செய்வார். அம்மாவுக்கு காலை தொட்டு வணங்கின பிள்ளை உலகத்துல சாதிச்சதாக தான் சரித்திரம் இருக்கிறது. அப்போ அப்பாவும் அம்மாவும் தான் நமக்கு முதல் தெய்வம். அதனாலதான் இன்னொரு திரைக்கவிஞன் சொன்னான், ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான், ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான், அகந்தையை அழிப்பாள் ஆற்றலை கொடுப்பாள், அகந்தையை அழிப்பாள் ஆற்றலை கொடுப்பாள், அவள்தான் அன்னை மகாசக்தி, அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை.
அருமையான பாட்டு. சரியா கேட்குவானுங்க. கபிலனா ஆலங்குடி சோமு வாங்கய்யா. ஆலங்குடி சோமு, ஆலங்குடி 3 ஆலங்குடி இருக்கு தமிழ்நாட்டில். ஐயா ஒரு நிமிஷம் உட்காருங்க, அவர் முடிச்சிட்டு பாவம். இந்த அப்படி கூட கொஞ்சம் உட்காந்து. 3 ஆலங்குடி இருக்கு. ஒன்று வந்து புதுக்கோட்டை கிட்ட ஒரு ஆலங்குடி, அப்புறம் கும்பகோணத்துக்கிட்ட ஒரு நவகிரகத்தில் ஒரு ஆலங்குடி இருக்கு, குரு இது. சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ஆலங்குடி இருக்கு. இவர் வந்து சோமு, ஆலங்குடி சோமு அந்த சிவகங்கை மாவட்டத்துக்காரர். நான் இந்த உங்களையெல்லாம் ஏன் தெரியுமா தேடி கேட்குறேன்? எல்லாத்தையும் நடாசை எல்லாத்தையும் வாலி நம்ம சொல்லிட்டு விட்டுறக்கூடாதுங்க, மறந்து போயிடும். குமா பாலசுப்ரமணியம்னு ஒரு அற்புதமான கவிஞர் இருந்தார். தெரியவே தெரியும். சிங்கார வேலன தேவா பாட்டு இருக்குல்ல, அது அவர் எழுதுனது எத்தனை பேருக்கு தெரிஞ்சுருக்கும் பார்ப்போம். நல்ல நல்ல பாட்டெல்லாம் நமக்கு தெரியாம போயிருக்கு. ரொம்ப அருமையா சொல்லிருக்க ஆலங்குடி சோமு. ஐயா பாடு.
ஐயா, நாம அதிகமா படிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி நமக்கு அகம்பாகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவ்வை ஒண்ணு சொல்றா பாருங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று உற்ற கலமடந்தை ஓதுகிறாள். மற்றவரும் பந்தையும் கூற வேண்டாம் புலவீர், எறும்பும் தன் கையால் என்ஜான்.
ஆ எறும்பும் தன் கையால் என்சான்.
நம்ம
அது எறும்புதான், அது கலந்து பார்த்தா அதுல 8 சான் அதுல இருக்குமா?
ஏன் ஒன்னு சொல்லி முடிச்சிடறேன், அந்த ஒன்னு சொல்லி முடிச்சிடறேன். நம்ம மகாத்மா காந்தியடிகள்கிட்ட ஒருத்தர் கேட்கிறாரு, உங்களுக்கு தமிழில் பிடித்தது எது, இதை எழுதி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் ரொம்ப அழகா எழுதுறாருங்க. அதாவது நீரில் குமிழி இளமை, நிறை செல்வம் நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள்.
ம்.
அலைகள் வந்துகிட்டு இருக்கல, நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள். கடைசியில ஒண்ணு எழுதுறாரு, நீரில் எழுத்தாகும் யாக்கை. நம்முடைய சங்க இலக்கியத்துல உள்ளதுங்க, நீரில் எழுத்தாகும் யாக்கை. இந்த உடம்பு என்னதான் நம்ம பண்ணினாலும் குறிப்பிட்ட வயதாகியாச்சுன்னா அதனுடைய நிலை மாற்றம் வந்திருக்கு. இந்த உலகம், இந்த வாழ்க்கையை நிலையாமை தத்துவத்தை மிகச் சிறப்பாக சொல்லி அவர் எழுதி என்ன பண்ணார் அப்படின்னா, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அப்படின்னு சொல்லி எனக்கு பிடித்த வரிகள் அப்படின்னு எழுதி கொடுத்தார் அப்படின்னா, நம்முடைய இலக்கியங்கள் பின்பற்றி வாழ, அதாவது இந்த நம்ம போக்குவரத்து விதிமுறைகளை நம்ம பின்பற்றுறது மாதிரி தான் ஐயா. போக்குவரத்து விதிமுறைகளை நம்ம சரியா பின்பற்றி போனோம்னா, அந்த குறியீடுகளை சரியா பின்பற்றி போனோம்னா இடத்தை போய் சேரலாம். அதே மாதிரி இலக்கியத்தை பின்பற்றி நடந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவை சென்று அடையலாம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற நண்பு வணக்கம் ஐயா.
அருமை அருமை அருமை. வாங்க வாங்க வாங்க. ஆ, வாங்க ஐயா.